அரசியல் கைதிகளை மனிதர்களாக நடத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு அம்ச கோரிக்கையை வைத்து மாவீரன் பகத்சிங்கும் அவரது தோழர்களும் லாகூர் சிறைச்சாலையில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினர். இந்த உண்ணாவிரதம் அறுபத்தி மூன்று நாட்கள் வரை நீடித்தது. முதல் பத்து நாட்கள் மயான அமைதியோடு நடைபெற்ற இப்போராட்டம் அடுத்தடுத்த நாட்களில் உக்கிரம் பெற்றது. சிறை அதிகாரிகள் புரட்சியாளர்களுக்கு பலாத்காரமாக பலவந்தமாக உணவை செயற்கை முறையில் புகட்டத் தொடங்கிவிட்டனர். சிறை வார்டர்கள் டாக்டர்களை உடன் அழைத்து வந்து படுத்த படுக்கையாக கிடக்கும் தேசபக்தர்களின் மூக்கில் ரப்பர் குழாய்களை புகுத்தி அக்குழாய் வழியாக பாலை ஊற்றி உண்ணாவிரத போராட்டத்தை முறியடித்து விட்டதாக மாறுதட்டிக் கொண்டனர். ஜதீன்தாஸ் என்று அழைக்கப்படுகிற வங்காள மாநிலத்தைச் சார்ந்த ஜதீந்திரநாத் தாஸ் என்ற தேசபக்த இளைஞனுக்கு இவ்வாறு மூக்கில் குழாயை பூத்துகிற போது ஏதோ தவறு நேர்ந்து விட்டதால் அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இச்செய்தி சிறைச்சாலைக்குள் உண்ணாவிரதம் இருந்த தேசபக்தர்கள் மத்தியில் கடும் சீற்றத்தை உண்டாக்கியது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தை பற்றி துல்லியமாக பதிவு செய்துள்ள உண்ணாவிரத போராளியான பகத்சிங்கின் உற்ற தோழர் அஜய்குமார் கோஷ் நேரில் அனுபவித்த கொடுமைகள் குறித்து விவரிக்கிறார். இப்போது ஆரம்பமாயிற்று மரணத்தை நோக்கி உண்மையாகவே நடக்கும் பந்தயம். மரணத்தை யார் முதலில் எட்டி பிடிக்கப் போகிறார்கள் என்பதுதான் போட்டிக்குரிய விஷயமாயிற்று என்று அஜய்குமார் கோஷ் தனது நினைவுக் குறிப்பில் எழுதியுள்ளார். பலவந்தமாக மூக்கில் புகுத்தப்பட்ட குழாய் மூலமாக பாலை ஊற்றிய பின்னர் பல நாட்கள் தொடர்ந்த உண்ணாவிரத போராட்டத்தால் களைத்துப் போயிருந்த போதிலும் கொடுமைக்கார சிறை அதிகாரிகள் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்று எண்ணிய ஜதீன்தாஸ் மூக்கில் குழாய் புகுத்தியதால் வெளிவந்த இரத்த கசிவும் ஊற்றப்படுகிற போது சிந்திய பாலும் ஈர்த்திருந்த சில ஈக்களை தனது கையில் அடித்து அதனை தனது வாயுக்குள் போட்டுக்கொண்டார். வாயுக்குள் இருந்த பாலும் உள்ளிருந்த இரத்தத்தோடு சேர்ந்து குபீர் என்று வெளிவந்துவிட்டது. சிறை அதிகாரிகளின் யுத்திகள் புரட்சிக்காரர்களின் உறுதியாலும் மதிநுட்பத்தாலும் இவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றாக முற்றாக முறியடிக்கப்பட்டன. ஜதீன்தாஸின் கடைசி மணித்துளிகள் குறித்து அஜய்குமார் கோஷ் எழுதுகிறார். அதோ ஜதீன்தாஸ் படுத்திருக்கிறார். துக்கம் என் தொண்டையை அடைக்கிறது. அதோ அவர் ஆவி பிரிகிறது. தலையை தூக்கி பார்த்தேன். கல் நெஞ்சம் படைத்த ஜெயில் அதிகாரிகளின் கண்களில் கூட கண்ணீர் ததும்புகிறது. ஜெயிலுக்கு வெளியே கூடியிருந்த பிரம்மாண்டமான ஜனத்திரளிடம் ஒப்படைக்க ஜதீன்தாஸ் சடலத்தை ஜெயில் வாசற்படிக்கு வெளியே கொண்டு போனபோது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் தனது முழு பலத்தையும் பிரயோகித்து எந்த மனிதனை முறியடிக்க முடியாமல் தோற்றுப் போயிற்றோ அந்த மனிதன் முன்பு லாகூர் காவல்துறை தலைவர் ஹாமில்டன் ஹார்டிங் தனது தலையில் உள்ள தொப்பியை கலற்றி தலை வணங்கி மரியாதை செலுத்தினான்.
என்று நேரில் பார்த்ததை, கூட இருந்து அனைத்து கொடுமைகளையும் அனுபவித்ததை அஜய்குமார் கோஷ் நெகிழ்ச்சியுடன் எழுதி வைத்துள்ளார். தேசத்திற்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற ஒரே லட்சியத்திற்காக தங்களது உயிரை பணைய வைத்து, தங்களது உயிரை துச்சமென மதித்து ஆங்கிலேயர்களுக்கான அறப்போரில் குதித்தவர்கள்தான் இந்த வீர இளைஞர்கள். சிறையில் அடைக்கப்பட்ட பின்னரும் இவர்கள் முன்வைத்த கோரிக்கைகள்தான் என்ன? சகல அரசியல் கைதிகளையும் ஒரே வகுப்பில் வைத்திருக்க வேண்டும். சாப்பிடும் அளவுக்காவது ஓரளவு தரமான உணவு வழங்கப்பட வேண்டும். பத்திரிகைகள், புத்தகங்கள் வாசிக்க சிறைக்குள் அனுமதி அளிக்கப்பட வேண்டும். எழுதுவதற்கு வேண்டிய காகிதங்கள், பேனாக்கள் உள்ளிட்ட உபகரணங்கள் கொடுக்கப்பட வேண்டும். இவைகள்தான் இவர்களின் கோரிக்கைகள். இந்த சர்வசாதாரண கோரிக்கைகளை கூட நிறைவேற்றுவதற்கு பதிலாக கோரிக்கை வைத்தவர்களை ஒவ்வொருவராக கொன்று முடித்தது ஆங்கிலேய அரசு.